கும்பகோணத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் தஞ்சை வடக்கு மாவட்டம் நடத்தும் மாபெரும்
தவ்ஹீத் எழுச்சி மாநாடு இன்ஷா அல்லாஹ் June 29 ஞாயிற்றுக்கிழமை மதியம் 3 மணி முதல். இடம் தாராசுரம் பைபாஸ் ரோடு பாலமருகில். இந்நிகழ்ச்சியில் தடைகளை தகர்த்து தடம் பதிக்கும் தவ்ஹீது என்ற தலைப்பில்
TNTJ தணிக்கை குழு தலைவர் சகோதரர் MS Sulaiman Firdausi அவர்களும்,
அடக்குமுறை சட்டங்களும் அஞ்சாத இஸ்லாமியர்களும் என்ற தலைப்பில்
TNTJ மாநில பொதுச் செயலாளர் சகோதரர் ஏ முஜிபுர் ரஹ்மான் அவர்களும்,
வளரும் தலைமுறையை வார்த்தெடுப்போம் என்ற தலைப்பில்
TNTJ பேச்சாளர் சகோதரர் KS Abdul Rahman Firdausi அவர்களும் சிறப்புரையாற்றுகிறார்கள். மேலும் மார்க்கப்பற்று குறைந்து போக பெரிதும் காரணம் பணமோகமா கலாச்சார சீரழிவா என்ற தலைப்பில் TNTJ மேலாண்மை குழு உறுப்பினர் சகோதரர் இ முஹம்மது அவர்கள் நடுவராக பங்கு பெறும் சிறப்பு பட்டிமன்றம்.
இப்பட்டிமன்றத்தில் பணமோகமே என்ற தலைப்பில் TNTJ தணிக்கை குழு உறுப்பினர் சகோதரர் சையத் அலி அவர்களும், TNTJ பேச்சாளர் சகோதரர் அப்துல்லா MISC அவர்களும், கலாச்சார சீரழிவே என்ற தலைப்பில் TNTJ மாநில செயலாளர் சகோதரர் யாசீர் அவர்களும், TNTJ பேச்சாளர் சகோதரர் சல்மான் MISC அவர்களும் பங்கு பெறும் சிறப்பு பட்டிமன்றம். பெண்களுக்கும் தனியிட வசதி செய்யப்பட்டுள்ளது.
அனைவரையும் அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருப்பனந்தாள் கிளை, தஞ்சை வடக்கு மாவட்டம்.